Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, பூண்டு மிளகு ரசம் பருப்பு துவையல் பாரம்பரியமானது. நம்ம அம்மாக்கள்லாம் செஞ்சு நமக்கு ஊட்டி விட்ட ஒரு ரெசிபி தான் நான் இன்றைக்கி சொல்லித்தரப்போகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு காய்ச்சல், ஜலதோஷம் இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரே நாளில் ரிக்கவர் ஆகும். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மெ சீரகம், ஒரு து சுண்டைக்காய் அளவு கட்டி பெருங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகாய், குண்டு மிளகாய் தான் எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. இது ரொம்ப நல்லா காரமாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இதெல்லாம் பொடி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். பெருங்காயம் மட்டும் குழம்பு கரைக்கையில் சேர்த்துக்கணும். ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ரசத்துக்கு கரைக்க வேண்டிய அந்த கொத்தமல்லி காம்பு, கொத்தமல்லி இலை இதெல்லாம் தனித்தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பில்லை, சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். பூண்டு ஒரு பதினஞ்சு பூண்டு பல், தக்காளி ரெண்டே ரெண்டு தக்காளி, ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து ஊற போட்டிருக்கேன். தக்காளி வந்து இதுக்கு கம்மியாக சேர்க்கணும், புளி அதிகமாக இருக்கணும். இப்போ நம்ம அதை பொடி பண்ண வேண்டியதை ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு காஞ்ச மிளகாய், பதினஞ்சு பூண்டு பல், இது தோலோட பாதி சேர்த்துக்கோங்க. சீரகம், பூண்டு, மிளகு இதெல்லாம் போட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றாமல் பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. அப்புறம் பூண்டெல்லாம் வந்து நம்ம வந்து கறி குழம்பு கரைக்கிற மாதிரி அந்த வாசம் வந்துடும். ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருங்க. தாளிக்கும் போது இது போட்டால் ரொம்ப வாசமாக இருக்கும் ரசம். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு மீதியை நம்ம ரசத்தை கரைச்சிக்கலாம். ரசம் கரைச்சிட்டு வச்சா மட்டும்தான் நல்லாயிருக்கும். கையால் இந்த மாதிரி கரைச்சி கரைச்சிட்டு வைக்கிறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வந்து கையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் வந்து நம்ம கரைக்கிறோம். இப்போ கொத்தமல்லி காம்பு, ரெண்டு தக்காளி, அரைச்ச பொடி, பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இது வந்து நான் வந்து இதோடய சேர்த்துருவேன். இது மாதிரி சேர்க்குறப்ப கரைக்கிறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, நம்ம கரைச்சி வச்ச புளி இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கையால் கரைச்சி விட்டுக்கோங்க. கையால் கரைச்சி வச்சாதான் ரசம் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே கூட்டி வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. நல்லா கையால் கச கரைச்சிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்டு நல்லா க கரைக்கணும். அந்த தக்காளி, அந்த கொத்தமல்லி இலையில உள்ள அந்த சாறு, கொத்தமல்லி காம்பை வந்து நல்லா நசுக்கி விட்டு நம்ம வந்து பிசையணும். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ரசம் வச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு கரண்டி ஊற்றி சாப்பிடும்போது உங்களுக்கு தெரியும் அது அந்த காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே சேர்ந்து ஒன்று சேர்ந்து வர்றப்ப தான் ரசம் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி எல்லா ரசத்துக்குமே செய்யுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ நான் கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுட்டு கடுகு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போடுங்க, அப்போ தான் பொரியும். நல்லா பட பட படன்னு நல்லா பொரியணும். இந்த மாதிரி பொரியிறப்ப சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே ஒரு பிடி போட்டிருக்கேன் பிசைகிறப்ப. இப்போ வந்து கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலையாக இருந்தால் நல்லா காம்போடு சேருங்க. காம்போடு சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஒரு பிஞ்சு க பிஞ்சாக இருக்கும்ல, அந்த கருவேப்பிலை கொத்தை அப்படியே போட்டிங்கன்னா ரசம் இன்னமும் கூட வாசமாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை நிறைய சேர்த்தா நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம இடித்து வச்ச அந்த மிளகு சீரகம் பூண்டு அந்த இதை ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சோம்ல அதை சேர்த்துக்கலாம். இது போட்டு இந்த மாதிரி பொரிக்கிறப்போ நல்ல வாசமாக இருக்கும். அந்த அந்த நம்ம தாளிக்கும் போதே அது தெரியும், வீடு ஃபுல்லாக மணக்கும். ஏதோ ரசம் வைக்கிறாங்க அப்படின்ட்டு கண்டிப்பாக எல்லோரும் கேட்பாங்க. இப்போ கரைச்சி வச்ச அந்த புளி தண்ணி அந்த இதை நம்ம கொட்டிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூனு, கல்லுப்பு தேவையான அளவு கல்லுப்பு ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு தேவையான அளவு வாயில் உப்பு இருக்கா என்ன, புளிப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதில் ஒரே ஒரு சீக்ரெட் என்னென்னா வெல்லம். என்ன இது ரசத்தில் போய் வெல்லம் போடுறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக இதில் போட்டு, ஏன்னா இது வந்து பேலன்ஸ் பண்ணும், ரொம்ப காட்டமாக இருக்கும் இந்த ரசம். நீங்கள் வெல்லம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொதிக்கலாம் விடக்கூடாது. இது மாதிரி முறை கட்டி வந்தோன்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ரசம். கொத்தமல்லி தழை தூவிட்டு அப்படியே கிளறி விட்டுட்டு இதை மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சிட்டிங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி வேர்த்து விட்ட மாதிரி போயிடும். அது மாதிரி செய்யக்கூடாது. கொஞ்சம் நேரம் அப்படியே திறந்து ஓப்பனில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மூடி வைங்க. ரசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பருப்பு துவையல் எப்படி அரைக்கலான்னு பார்த்துட்டு வந்துடலாம். சிம்பிளான பருப்பு துவையல் தான், ஆனால் அடிச்சிக்கவே முடியாது இந்த பருப்பு துவையலை. ஒரு ரெண்டு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு சட்டியில், வெறும் சட்டியில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. சிம்பிளான துவையல் தான். ஆனால் அந்த துவையல் நீங்கள் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அந்த துவரம் பருப்பு வறுக்கையிலே ஒரு வாசம் வரும், அது நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது இப்போ சாப்பிடணும்னு தூண்டும். அந்த அளவுக்கு துவரம் பருப்பை வறுத்துட்டு அதுக்கு மேலே ரெண்டு காஞ்ச மிளகாய், பூண்டு ஒரு அஞ்சாறு பல் உரிச்சிட்டு சேர்த்துக்கணும். நல்லா இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஓரளவு வர வறுக்கணும். வறுந்த வறுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மிளகாலாம் சேர்க்கணும். மிளகா வந்து ஒரு ரெண்டு மிளகா காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு பூண்டு பல்லு நல்லா தோலெல்லாம் உரிச்சிடுங்க. உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா வறுத்துடணும். அந்த பருப்பில் உள்ள சூட்டுலேயே அந்த மிளகாவும் பூண்டும் நல்லா வறுபட்டுரும். இப்போ ஒரு கால் மூடி தேங்காவை நான் திருவி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காவை திருவிட்டு சேருங்க. கீறிட்டு சேர்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நல்லா இந்த மாதிரி திருவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்து வதக்குங்க. இந்த தேங்காய் வந்து நல்லா வதங்கணும். அந்த தேங்காய் வதக்கும் போது ஒரு வாசம் வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். நல்லா பொறு பொறு பொறுன்னு வதக்கணும். இப்படி நம்ம எடுத்து போட்டோம்னா அப்படியே மணல் மாதிரி அப்படியே உதிரணும். அந்த அளவுக்கு வறுத்து விடுங்க. வறுத்தாதான் அந்த தொகையல் வந்து நம்ம சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் இருக்கும். நீங்கள் அந்த த தண்ணி சத்தோடு வச்சுட்டு த துவைய அரைச்சிங்கன்னா அது நல்லா இருக்காது, சட்னி மாதிரி இருக்கும். இது மாதிரி நல்லா வறுத்துருங்க. வறுத்துட்டு அப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து இதெல்லாம் அம்மியிலெல்லாம் அரைச்சா எப்படி அரைப்போம், நல்லா கெட்டியாக இருக்கும்ல, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். தண்ணி நிறையா சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாலாம் அரைச்சா வழுவழுன்னு அரைச்சா நல்லா இருக்காது தொகையல். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு குண்டானில், சின்ன குண்டானில் போ சாதத்தை போட்டுட்டு இந்த ரசத்தை அப்படி ஊற்றிட்டு அப்படி சாப்பிட்டோம்னா அது வேறு லெவல். தட்டில் எல்லாம் போட்டு நம்ம வந்து ரசம் சாப்பிட்றது பழக்கம் இல்லை எனக்கு. நல்லா ஒரு குண்டானில் போட்டுட்டு கொஞ்சமாக சாதம் அந்த ரசம் ஊற்றிட்டு அந்த தொகையில ஒரு உருண்டை எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டோம்னா எனக்கு சரியான ஃபீவரு, சரியான சளி பிடிச்சிருக்கு, ஒன்றுமே பண்ண முடியல. நான் வேறு வழியே இல்லை. இந்த ரசம் தான் எங்கள் அம்மா வச்சு சாப்பிட சொன்னாங்க. நான் இதே மாதிரி வச்சு சாப்பிட்டேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப காரமாகவும் இருக்காது. ரொம்ப ஏன்னா நம்ம கொஞ்சோண்டு வெல்லமும் போட்டிருக்கோமா, குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிக்கும்.
சாதம் சுடுது, பிசையவே முடியல. ஆனால் அந்த சுட சுட சாப்பிட்றப்ப தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு வந்து அந்த மண்டையெல்லாம் அடைச்சிருக்கும் ஒரு மாதிரி. சளி பிடிச்சிருந்தா ஒன்றுமே பண்ண முடியாது.
பிரமாதமாக இருக்குது.
அப்போ வந்து இந்த ரசம் தான் நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மூக்கடைப்பு, தலைபாரம் இதெல்லாம் ஒரே அப்போ ஒரு சாப்பிட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு அந்த ரிலீஃப் தெரியும். நல்லா இதாக இருக்கும் சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா.
கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை, ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ரொம்ப சூடாக இருக்குது சாதம், அப்புறம் பிசைய முடியல.
இந்த மிளகு மிள பூண்டு மிளகு ரசம் பருப்பு துவையல் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தை நல்லா நொறுங்க பிசையணும். எனக்கு சூடாக இருக்கிறதுனால பிசைய முடியல.
ஒரு தட்டு சோறும் உள்ளார போயிடும்.
நல்லா நொறுங்க பிசைஞ்சிட்டு சாதத்தை இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு சளி பிடிச்சிருந்தாலோ இல்லை காய்ச்சல் இல்லை சளி, கண்டிப்பாக சளி பிடிச்சிருந்தா இந்த ரசம் தான் பெட்ருன்னு சொல்லுவேன்.
அதுவும் இந்த மாதிரி குண்டானில் போட்டுட்டு சாப்பிட்டோன்னா
நண்டு ரசம், அதுக்கப்புறம் இந்த மிளகு ரசம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
சுட சுட சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும்.
அதுவும் இந்த பருப்பு துவையலோட சாப்பிட்றப்ப சான்ஸே இல்லை, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.